வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பிரேசிலில் பியூஜியஸ்ன்ற ஊரில் பீச்சுக்கு தான் போய் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்.
பியூஜியஸில் பீச்சுக்கு தான் போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பீச்சுக்கு அப்படியே இப்படியே ஓரமாக நடந்து போனால் அங்கே போகணும். வாங்க போவோம். ஆக்சுவலாக அந்த சைடு போனால் ரொம்ப வெயில் அடிக்கும். அதனால் நம்ம இப்படியே இங்கிட்டே போயிட்டு அப்படியே பீச்சில் போய் ஜாயின் ஆயிடலாம். இந்த பியூஜியஸ்ன்ற ஐலாண்டுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரியோலேருந்து ரொம்ப க்ளோஸில் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ரியோக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஷிப்பு வந்து இங்கே டாக் ஆகும். இந்த கடையில் பாருங்கள், கிளாஸ்லாம் எவ்வளோ கூலாக வச்சுருக்காங்க. வெறும் கம்பியிலே அப்படியே தொங்க விட்ருக்காங்க. இப்படியே எந்த சந்துக்குள்ளே போனாலுமே பீச்சில் தான் போய் கனெக்ட் ஆகும். பாருங்கள், நம்ம ஷிப்பு தெரியுது. பாருங்கள், சின்ன பையன் கூட பீச்சுக்கு ரெடியாக போயிட்டுருக்கான். பிரேசிலில் வெயில் பயங்கரமாக அடிக்கும். பாருங்கள் டெம்பரேச்சர் எவ்வளோன்ட்டு, 34 டிகிரி. நம்ம ஊர் மாதிரி தான் பயங்கரமாக வெயிலாக இருக்கும். ஊர் வீடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. Beach side cottages. அந்த சைடெலாம் பீச் ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால நம்ம மட்டும் தனியாக குளிக்கிற மாதிரி இங்கிட்டு நல்லா தள்ளி போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். பாருங்கள், ரோட்டில் யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் போகிறோம். நம்மளோட ப்ரைவேட் பீச். இந்த ஊர் கார் கலெக்ஷன் பார்க்குறீங்களா? வோல்ஸ்வோகன், ஃபோர்டு எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு சிவர்லெட். வீட்டோட என்ட்ரன்ஸை பாருங்கள். ஃபைனலாக நம்ம நினச்ச மாதிரியே யாருமே இல்லாத ஒரு ப்ரைவேட் பீச்சை கண்டுபிடிச்சாச்சு. வாங்க போய் பார்ப்போம். இதுதான் அந்த பீச்சுக்கு போகிற வழி. வாங்க போய் என்ஜாய் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஷிப்பு அங்கே அப்படியே தெரியுது பாருங்கள். அப்படியே பைக்லேயே உள்ளே விட்றாங்க. இப்போ ஆஃப்டர்நூன் 1 o'clock ஆகுது. வெயில்னு பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பேர் இருக்காங்க.
எல்லாமே ப்ரைவேட் வில்லா மாதிரி வீட்டுக்கு பின்னாடியே பீச்சை வச்சுருக்காங்க. ஃபைனலாக நம்மளும் தண்ணிக்குள்ளே இறங்கியாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க, எல்லாரும் இந்த சைடு போகிறாங்க, இங்கிட்ட யாரும் இல்லை. எங்கேயுமே நம்ம மட்டும்தான் இருக்கோம் ஓரளவு. பாருங்கள், மறந்தாப்புல பர்ஸில் இறங்கியாச்சு. கரன்சிலாம் பிரேசில் கரன்சி பாருங்கள் நனைஞ்சிருச்சு, வெட்டாயிருச்சு. வாங்க இங்கே நம்ம ட்ரெஸ் எல்லாம் இங்கே வச்சுட்டு அப்படியே உள்ளே போய் இறங்குவோம். வாங்க இப்போ நம்ம பீச்சில் போய் இறங்கி என்ஜாய் பண்ணலாம். அங்கே வெயில், மொட்டை வெயில் அடிக்குது. இந்த ஊர் மண்ணெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பீச் மண் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நம்ம இறங்குவோம் தண்ணிக்குள்ளே. அஃபிஷியலாக தண்ணிக்குள்ளே இறங்கியாச்சு. தண்ணி நல்லா கூலிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆழம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா இல்லை, யாருமே இல்லை. ப்ரைவேட் பீச் மாதிரி ஜாலியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் பிரேசில் வந்தீங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேவ்லெஸ் பூல் தான் இது. ஃபுல்லுமே அப்படியே காமாக இருக்குது பாருங்கள், ஸ்விம்மிங் பூல் மாதிரி. நமக்கு தெரிஞ்ச ஸ்விம்மிங் பண்ணுவோம் கொஞ்சம். பீச்சில் இப்படியே உட்காந்து சன்பாத் எடுக்கணும்னா எடுக்கலாம். ஆனால் நம்மளோட கலருக்கு சன்பாத் தேவையான்னு நீங்கள் கேட்குற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கே தெரியுது.
தண்ணியோட கிளாரிட்டி பாருங்கள்
எப்படி இருக்குன்னு. இங்கே இருக்கு, இங்கேயே மீன் இருக்குது பாருங்கள். தெரியும்னு நினைக்கிறேன். மீன் இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி மீனாக நிறையா இருக்குது. இந்த வில்லா இப்போ சேலுக்கு வருது. நீங்கள் வேணா வாங்கன்னா வாங்கலாம். பிரேசிலில் பொதுவாக ஒரு ஹேபிட் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பீச்சுக்கு உள்ளுக்குள்ளே கடலுக்கு அடியில் இருக்க மண்ணை இப்படி எடுத்து ஃபேஸில் இப்படி அப்ளை பண்ணிக்கிறாங்க. கேட்டால் இதில் விட்டமின் இருக்குமா. நம்மளும் ட்ரை பண்ணணும் தான் ட்ரை பண்ணுறோம். அப்புறம் அப்படியே வாஷ் பண்ணிக்கிறாங்க கொஞ்ச நேரம் கழித்து. அதே மாதிரி மண்ணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ டைம் ஆயிடுச்சு, கிளம்புவோம். பீச் மண் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள், செம கூலாக இருக்குது. இப்போ நம்ம திருப்பி அங்கே போகணும். அப்படியே பீச் ஓரமாகவே நடந்து போகலாம் டிஃப்ரெண்ட்டாக. வாங்க போகலாம். சன்பாத் எடுத்து படுத்துருக்காங்க பாருங்கள். ஃபேமிலியாக வந்து நம்ம ஊர் மாதிரி அப்படியே குளிப்பாங்க.
எல்லா வில்லாவும் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே பீச் வியூ தான். ஷாப்லாம் இருக்குது பாருங்கள். க்ரௌடடான ஏரியா பாருங்கள். எல்லா பேரும் நிறையா இருக்காங்க. நம்ம அந்த சைடு குளிச்சனால க்ரௌடே இல்லை. வெயில் பயங்கரமாக அடிக்குது. நம்ம அப்படியே இங்கிட்டு கூடி எஸ் ஆயிடுவோம். அங்கே குளித்தோம், அங்கேருந்து அப்படியே இங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே கிளம்பலாம். இந்த அக்கா எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். வழக்கம் போல் நோ சாய்ஸ், ஏதோ பர்கர்னு இருக்குது. வாங்க இங்கே பர்கர் சாப்பிட்டு போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பியூஜிஎஸோட பீச் வியூவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world நான் போகிற எல்லா நாட்டிலையும் அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை shipkarthik சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். shipkarthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.